உங்களோட டீத் நார்மலாக ஒயிட்டாக இருக்கிறத விட ஒரு ஷேட் கொஞ்சம் டார்க் ஒயிட், அதாவது ஒப்பேக்காக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதுவே it's a first sign of your cavity. So பல்லோட enamel மட்டும் அஃபெக்டாக இருக்கும் போது தான் நம்ம நார்மல் பல்லில் ஃபில்லிங்ஸ் வச்சுட்டு அதை ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை வரும்போதே சில பேர் பெயினோட வருவாங்க. பெயினோட வந்திரு வந்திருக்காங்க அப்படின்னும் போதே it means that the cavity is in a worst stage. இதை வந்து நம்மளால ரிவர்ட் பண்ண முடியாது. ரூட் கெனாலா, குழந்தைங்களுக்குலாம் ரூட் கெனால் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. யா, குழந்தைக்குமே cavity வந்து ஒரு சிவியர் எக்ஸ்டென்ட்டுக்கு போயிடுச்சு, அதாவது பல்லுலையுமே நர்வ்ஸ் இருக்கும். இந்த பல்லோட நர்வ்ஸை டச் பண்ணும்போது குழந்தைங்களுக்குமே ரூட் கெனால் தேவைப்படுற ஒரு கண்டிஷனில் தான் இருக்கும். டீத் ரொம்ப ஷாலோவாக இருக்குது, லைக் பெருசாக அதில் எந்த ஒரு ஒரு க்ரூவ்ஸோ இல்லை வந்து எது எந்த ஒரு ஃபுட் பார்ட்டிக்கலும் அந்த பல்லில் போய் மாட்டாமல் இருக்குது அப்படின்னா அந்த பர்சனுக்கு லைஃப் லாங் கேவிட்டியே வரவே வராது. எவ்வளோ ஏர்லியாக அவங்க ஒரு டென்டிஸ்ட் கிட்ட வராங்களோ அவ்வளோ கம்மியான ஒரு மினிமல் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு ப்ரௌன் ஸ்பாட்டோ பிளாக் ஸ்பாட்டோ பார்த்த உடனே வராங்க அப்படின்னா it can be corrected with a normal filling.
Hello doctor. So இந்த எபிசோடு வந்து நம்ம வந்து கேவிட்டிஸை பற்றி பேசலாம். ஸோ கேவிட்டிஸ் வந்து ஃப்ரம் ச சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கேவிட்டிஸோட இஷ்யூஸ் இருக்குது, ஃபேஸ் பண்ணியிருப்போம். கேவிட்டிஸ்னாலே வந்து டேரெக்டாக வந்து அதை வந்து அந்த சிமெண்ட்ஸ் போட்டு ஃபில்லர்ஸ் போட்டு ஃபில் பண்ணுறது ஆர் டோட்டலாக ரிமூவ் பண்ணுறது தான் வந்து இருக்குது. ஏன்னா அது அது வரைக்கும் யாருமே அதை பெருசாக வந்து கவனிக்கிறது இல்லை. ஸோ ரொம்ப பெயின் வரும்போது தான் நம்ம கவனிக்கிறோம். ஸோ கேவிட்டிஸோட காசஸ், அது எந்தெந்த ஸ்டேஜில் நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம், கேவிட்டிஸ் எதனால் உண்டாகுது அப்படின்றத பற்றி நம்ம இந்த எபிசோடில் பேசலாம்.
ஸோ கேவிட்டிஸ் அப்படின்றது ஃபஸ்ட்டு எடுத்தோடனே யாருக்குமே ரொம்ப விசிபிளாக தெரியாது. ஸோ இனிஷியலி அதை ஒயிட் ஸ்பாட் லீஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட டீத் நார்மலாக ஒயிட்டாக இருக்கிறத விட ஒரு ஷேட் கொஞ்சம் டார்க் ஒயிட், அதாவது ஒப்பேக்காக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதுவே it's a first sign of your cavity. அந்த ஸ்டேஜில் இருக்கிற போது நம்ம அவங்களுக்கு ரீமினரலைசிங் டூத் பேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அந்த ப்ராசஸை திருப்பி ரிவர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு டூத் பேஸ்ட்டை சஜஸ்ட் பண்ணி அந்த மாதிரி டைப் ஆஃப் கேவிட்டிஸை நம்ம ட்ரீட் பண்ணுவோம். இல்லை கேவிட்டிஸ் பார்க்கும் போதே நமக்கு விசிபிளாக பிளாக்காக தெரிய ஆரம்பிக்கும். ஜென்ரலாக ப்ரௌன் டு பிளாக் ஷேட் வரைக்கும் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இருக்கும் போது அதோட எக்ஸ்டென்ட்டை நம்ம செக் பண்ணுவோம். பல்லில் நார்மலாக எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி எனாமல்னு ஒன்று இருக்கும். ஸோ பல்லோட எனாமல் மட்டும் அஃபெக்டாக இருக்கும் போது தான் நம்ம நார்மல் பல்லில் ஃபில்லிங்ஸ் வச்சுட்டு அதை ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை வரும்போதே சில பேர் பெயினோட வருவாங்க. பெயினோட வந்திரு வந்திருக்காங்க அப்படின்னும் போதே it means that the cavity is in a worst stage. இதை வந்து நம்மளால் ரிவர்ட் பண்ண முடியாது. It it really needs ஒரு அட்டென்ஷனுன்ற மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேர் நினைக்கிறாங்க ரூட் கெனாலா, குழந்தைங்களுக்குலாம் ரூட் கெனால் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. யா, குழந்தைக்குமே cavity வந்து ஒரு சிவியர் எக்ஸ்டென்ட்டுக்கு போயிடுச்சு, அதாவது பல்லுலையுமே நர்வ்ஸ் இருக்கும். இந்த பல்லோட நர்வ்ஸை டச் பண்ணும்போது குழந்தைங்களுக்குமே ரூட் கெனால் தேவைப்படுற ஒரு கண்டிஷனில் தான் இருக்கும்.
பட் ரொம்ப எக்ஸ்டென்சிவாக பெரியவங்களுக்கு பண்ணுற மாதிரி ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காது. ஸோ ஒரு லேமேன் டேர்மில் ஒரு ரூட் கெனால் அப்படிங்கிறது அடல்ட்டுக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரே மாதிரி அப்படின்றது. But it's not the exact process is not the same. But நம்ம பல்ல ஃபுல்லாக ரூட்ஸ் வரைக்கும் க்ளீன் பண்ணி அதை திருப்பி ரீஃபில் பண்ணுறோம். ஸோ குழந்தைங்களுக்குமே ரூட் கெனால் தேவைப்படும். Instead of removing that tooth, we generally try to preserve that particular tooth.
Okay. So இப்போ அடல்ட்ஸ் வந்து கேவிட்டிஸ் வந்து எ- என்னென்ன ரீசன்ஸ்னால கேவிட்டிஸ் வருது, எ- என்ன பண்ணாமல் இருந்தனால கேவிட்டிஸ் வந்து உண்டாகுது?
சிமிலர்லி எப்படி குழந்தைங்களுக்கோ அதே மாதிரி தான் adults. It varies from an individual to individual. So மெயினாக நம்மளோட ஃபுட் இன்டேக் அண்ட் பல்லோட மார்ஃபாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லு எந்த அளவுக்கு இப்போ ஒரு டீத் ரொம்ப ஷாலோவாக இருக்குது, லைக் பெருசாக அதில் எந்த ஒரு ஒரு க்ரூவ்ஸோ இல்லை வந்து எது எந்த ஒரு ஃபுட் பார்ட்டிக்கலும் அந்த பல்லில் போய் மாட்டாமல் இருக்குது அப்படின்னா அந்த பர்சனுக்கு லைஃப் லாங் கேவிட்டியே வரவே வராது. ஒரு சில பேருக்கு பல்லோட அமைப்பே வந்துட்டு ரொம்ப ஒரு எப்போ சாப்பாடு சாப்பிட்டாலும் போய் மாட்டிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சனுக்கு ரொம்ப ஏர்லி ஏஜ்லேயே வந்து கேவிட்டிஸ் வர ஆரம்பிச்சிடும். So it depends upon the form of the tooth. எந்த மாதிரி என்ன ஷேப்பில் உங்களோட டூத் இருக்குன்றதை பொறுத்து கேவிட்டிஸ் வர்றதோட இன்சிடென்ட்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஸோ நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, லைக் cavity வந்து அது அது ஒரு ஹோல் மாதிரி ஆகி போய் ரூட் வரைக்கும் அது அஃபெக்ட் ஆகிற வரைக்கும் டாக்டர்ஸ்கிட்ட வர மாட்டாங்க. ஸோ cavity எந்த ஸ்டேஜில் வந்து பார்த்த உடனே வந்து என்ன என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் அவங்க எடுக்கணும், என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் அவங்க எடுத்துக்கணும்?
ஸோ அட் the earliest, எவ்வளோ ஏர்லியாக அவங்க ஒரு டென்டிஸ்ட் கிட்ட வராங்களோ அவ்வளோ கம்மியான ஒரு மினிமல் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ நீங்கள் ஒரு இன்ஃபெக்ஷன் வந்ததுக்கப்புறமோ இல்லை ஒரு ஸ்வெல்லிங் பெருசாக பெயின் அண்ட் வீக்கம் வந்ததுக்கப்புறம் ஒரு டென்டிஸ்ட் கிட்ட வரும்போது தான் அந்த process is getting more complicated. First ஒரு ப்ரௌன் ஸ்பாட்டோ பிளாக் ஸ்பாட்டோ பார்த்த உடனே வராங்க அப்படின்னா it can be corrected with a normal filling.
So ஒரு ஒரு அடல்ட் அவங்க வந்து அவங்களோட ஹெல்த்தியான ஹெல்த்தியான வந்து ஓரல் கேவிட்டிக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அவங்களோட lifestyle ஓரியன்டாக?
ஸோ மெயினாக அடல்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் first is brushing habits. We generally insist morning and night time brushing. Night brushing ஏன் இன்சிஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நைட் நம்ம தூங்குறப்போ நம்மளோட சலைவரி ஃப்ளோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த சலைவாவால் நார்மலாக க்ளீன் பண்ண முடியாது நம்மளோட மவுத். ஸோ அதனால night time brushing will help in reducing the amount of bacteria which is there in the mouth. And after every meal ஒரு அடல்ட்டுக்கு we we say them to floss the teeth. Floss அப்படின்னா வந்து பல்லுக்கு நடுவில் இருக்கிற ஃபுட் பார்ட்டிகிள்ஸ் ஒரு மைன்யூட் டெப்ரிஸ் மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு we generally tell them to floss. Floss பண்ண முடியாதவங்க at least can use a mouth wash. So இதை ஒரு ரெகுலராக ஹேபிட்டில் இருக்கிற போது Cavity அப்படின்னு மட்டும் இல்லாமல் நம்மளோட கம்மோட ஹெல்த்துமே வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ கம் டிசீசஸ் வந்துருச்சுன்னா அது வந்து it's like more worse than the cavities. So gum டிசீஸில் நிறைய பாக்டீரியாஸ், பேட் பாக்டீரியாஸ் எல்லாமே அக்யூமுலேட் ஆகும்போது நம்மளோட ஓவரால் சிஸ்டமோட ஹெல்த்துமே வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ டயபெட்டிக் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட கம் ஹெல்த் எல்லாமே ரொம்ப புவராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் நம்மளால் ட்ரீட்மெண்ட்டுமே பெருசாக சக்ஸஸ் ஆகிறது இல்லை.
Okay okay
so அதனால கம் ஹெல்த்தை எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்துக்கிறோமோ, it is as equal as taking care of your cavities.
okay so இப்போ cavity அப்படின்னும் போது அதில் வந்து ஃபில்லிங் வந்து ஒரு மேஜர் ட்ரீட்மெண்ட்டாக எல்லாருமே பார்க்க எடுத்துக்கிறாங்க. ஸோ இது இப்போ இந்த ஃபில்லிங்கில் வந்து என்னென்ன அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்திருக்கு? ஸோ ஃபில்லிங் இல்லாமல் இது வேறு ஏதாவது ப்ரொ ப்ரொசீஜர்ஸில் இதை வந்து நம்ம ட்ரீட் பண்ண முடியுமா?
ஓகே, ஃபில்லிங்ஸ் அப்படின்னும் போது நம்ம முன்னாடி ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் எடுத்தோன்னா சில்வர் ஃபில்லிங், பல்லில் சில்வர் வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆ
But now we are moving into more aesthetic era. எல்லாருமே வந்து தங்கப்பல்லு கான்செப்ட்லாம் போய் எனக்கு பல்லு மாதிரியே இருக்கணும், அது தெரியவே கூடாது, நான் ஃபில் பண்ணியிருக்கேனே தெரியக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் இப்போ நிறைய வந்திருக்கு. So now we are more focusing on aesthetics. அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ அந்த பல்லை நேச்சுரலாக முன்னாடி இருந்த மாதிரி எப்படி கொண்டு வரும். ஸோ அதுக்கே இப்போ நம்ம வந்து டூத் கலர் ஃபில்லிங் மெட்டீரியல்ஸ் தான் கம்ப்ளீட்டாகவே யூஸ் பண்ணுறோம். We are no more into that concept of silver fillings and all.
okay
So all those is outdated. இப்போ வந்து full and full ceramic type and composite type of fillings தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஸோ ஒன்ஸ் அந்த காம்போசிட் ஆர் செராமிக் ஃபில்லிங்ஸ் பண்ணால் அது எவ்வளோ நாள் வந்து அது it will last? அதாவது திருப்பியும் வந்து எவ்ரி ஒன் இயரோ சிக்ஸ் இயர்ஸோ வந்து திருப்பி திருப்பி பண்ண வேண்டியது இருக்குமா அது?
இது ஜென்ரலாகவே எல்லா ஒரு பேஷண்ட்டுமே வந்துட்டு எவ்வளோ நாள் இந்த ஃபில்லிங் வரும், லைஃப் லாங் இது அப்படியே இருக்குமா அப்படின்னு வந்து கேட்குறது ஒரு காமனான கொஸ்டின்.
ஆ
லைக் நாங்கள் ஜென்ரலாக சொல்கிறது எப்படின்னா, நீங்கள் ஒரு எலக்ட்ரானிக்ஸோ ஒரு டிவியோ வாஷிங் மிஷினோ எப்படி கொடுக்குறாங்களோ அது லைஃப் லாங் வருமா அப்படின்னு கேட்டால் வராது. So any material for that matter is not life long. அதை நம்ம எப்படி பார்த்துக்கிறோம் அப்படின்றது ஒரு கான்செப்ட் இருக்குது.
ஓகே.
ஸோ இப்போது ஒரு பல்லில் ஃபில்லிங் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்காக அந்த பல்லில் திருப்பி சொத்தை வரவே வராது அப்படின்ற ஒரு கான்செப்ட் கிடையவே கிடையாது. ஃபில்லிங்குன்றது எந்த இடத்துல சொத்தை இருக்கோ அதை மட்டும் ரிமூவ் பண்ணி அந்த இடத்துல ஃபில் பண்ணுவாங்க. பட் அது இல்லாமல் நல்ல ஒரு டீத் ஸ்ட்ரக்சர் சுற்றி இருக்கும். அந்த பல்லில் நீங்கள் திருப்பி அதே மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ், அதே மாதிரி ஒரு ஓரல் ஹைஜீன் மெஷர்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த டீத் சர்ஃபேஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ், ஃபில்லிங் பண்ண டீத்லேயே திருப்பி பல்லில் பிரச்சனை வரதுக்கு higher possibilities are there if you not taking care of it properly.
ம் So இப்போது சென்சிட்டிவ் நர்வ்ஸ், அதாவது என்ன சாப்பிட்டாலும் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது டூத் அப்படின்னும் போது, ஸோ அது வந்து எ- எ- எப்படி வந்து கேவிட்டிஸோட ரிலேட்டடாக இருக்கா, இல்லை அது தனி டிசீஸா, ஒரு அது அது என்ன மாதிரி ட்ரீட் பண்ணுறது அது?
சென்சிட்டிவிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு விதமாக சென்சிட்டிவிட்டி வரலாம். ஒன்று டியூ டு ப்ரஷிங் ஹேபிட்ஸ். சில பேர் வந்து டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணாமல் இப்போ வந்து பல்லில் குச்சி வச்சு ப்ரஷ் பண்ணுறது, இல்லை டூத் ப்ரஷிங்கே ரொம்ப ஹார்டான டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணி ரொம்ப ரக்கெடாக ப்ரஷ் பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கும்போது பல்லில் இருக்கிற எனாமல் சர்ஃபேஸ் வந்து ஓன் அவுட் ஆக ஆரம்பிக்கும். பல்லில் எனாமல் தேயும் போது நமக்கு பல் கூச்சம் வர்றதுக்கான அதிகம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. This is one type of sensitivity. But cavities இருக்கிற டூத் இனிஷியல் ஸ்டேஜஸில் பெயின் வரத்துக்கு முன்னாடி ஒரு சென்சிட்டிவிட்டி ஒரு இண்டிகேட்டராக நமக்கு சொல்லும்.
சொல்லும்.
ஸோ எய்தர் ஒரு ஸ்வீட்டாவோ இல்லை வந்து திடீர்னு ரொம்ப ஐஸ் வாட்டர் குடிக்கும் போது ஒரு பர்டிகுலர் டூத்தில் மட்டும் உங்களால் அதை ஃபீல் பண்ண முடியும், இன்கேஸ் அந்த டூத்தில் cavity இருந்ததுன்னா. So sensitivity could be a sign of ஒரு cavity cavity ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது அப்படின்றதுக்கு ஒரு இண்டிகேட்டராக இருக்கும். Because பின்னாடி இருக்கிற பல்லெல்லாம் நம்மளால் விஷுவலாக பார்க்க முடியாது. எல்லா வாட்டியும் நம்ம மிரரில் கூட அது பார்க்க முடியாது.
ம் பார்க்க முடியாது.
கேவிட்டிஸ் ரொம்ப பெருசானதுக்கப்புறம் தான் கண்ணுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சென்சிட்டிவிட்டி வந்ததுன்னா it could be a cavity also.
Okay, cavity வருது, அது வந்து ரொம்ப சீரியஸ் ஸ்டேஜில் தான் போய் நம்ம ட்ரீட் பண்ணுறோம். ஸோ cavity இருக்குது ஒருத்தரோட பல்லில், ரெண்டு மூணு பல்லில் இருக்குது அப்படின் போது அவங்களுக்கு ஹெல்த் ஓரியன்டாக என்னென்ன விஷயங்கள்லாம் அஃபெக்ட் பண்ணும், அது எவ்வளோ அன்ஹெல்த்தியான ஒரு விஷயம், என்னென்ன டிசீஸ்க்கு அது வந்து ரூட் காஸாக மாறும்?
கேவிட்டியில் மெயினாக cavity அதுக்குள்ளே என்ன இருக்கும், வெறும் டூத் மட்டும் உடஞ்சி ஒரு ஓட்டையாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அந்த கேவிட்டியில் வந்து பாக்டீரியா அப்படின்னு இருக்கும். நம்ம ஜென்ரலாகவே நம்மளோட உடம்புல குட் பாக்டீரியா பேட் பாக்டீரியா அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும். குட் பாக்டீரியா இருக்கிற வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. பட் இந்த கேவிட்டியில் இருக்கிறது அதிகபட்சமான பேட் பாக்டீரியா தான் இருக்கும். இது ஒரு மிடில் ஏஜில் இல்லை யங் அடல்ட்டாக இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, நம்மளோட பாடியில் இம்யூனிட்டி இருக்கும் அதை வித்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு. பட் இதுவே வந்து ஒரு ஓல்டு அடல்ட்டாக இருக்கிறவங்களுக்கு அவங்க ஆல்ரெடி ஒரு டயபெட்டிஸோ இல்லை ஒரு ஹைப்பர் டென்ஷன் இல்லை ஒரு ஹார்ட் டிசீஸ் இருக்கிற ஒரு பேஷண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வாயில் இந்த மாதிரி கேவிட்டிஸ் இருக்கும்போது இந்த bacteria will travel through your saliva and it will get into your blood stream.
Okay,
அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி சிஸ்டமிக் கண்டிஷன்ஸும் அதோட இன்சிடென்ட்ஸுமே ரொம்ப ஜாஸ்தி, அதையும் அஃபெக்ட் பண்ணுற ஒரு ஸ்டேஜில் இருக்கும்.
ஸோ எந்த ஏஜ் வரைக்கும் வந்து இந்த கேவிட்டிஸ்லாம் வந்து உடனே ட்ரீட் பண்ணணும், or it's okay to have a cavity and get treated? இல்லை இந்த ஏஜுக்கு அப்புறம் வந்து நீங்கள் cavity வந்தால் it's not க்யூரபிள்னு எதுவும் அப்படி எதுவும் மித்து இருக்கா? மீன் அது அப்படி எதுவும் ஃபேக்ட்ஸ் எதுவும் இருக்கா?
At any age cavity is treatable.
Okay.
எந்த ஏஜில் வந்தாலுமே அட் the earliest நீங்கள் cavity பார்க்கும்போது the treatment will be simple. நீங்கள் வந்து ரொம்ப இன்வேசிவாக எந்த ஒரு ப்ரொசீஜரும் அண்டர்கோ பண்ண வேண்டாம்.
ஸோ என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தார். லைக் ரொம்ப நிறையா வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டே இருப்பார். லைக் வாட்டருக்கு ஈக்குவலாக he will drink Coke. So அப்போது காலேஜ் டைமில் அவரோட ஒரு பல் வந்து உடஞ்சி பவுடராக கொட்டு விழுந்தது. ஸோ பார்த்துட்டு இப்போ வரைக்கும் அவர் அந்த கேப் பல்லு ரெண்டு அந்த விழுந்த கேப் கேப்பில் எதுவுமே பண்ணல, எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கல. ஸோ பல்லு விழுந்துடுது, ஆனால் எனக்கு எந்த பெயினும் இல்லை, அதனால் நான் ட்ரீட் பண்ணிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஸோ ஒரு பல்லு இருக்குது, அது cavity வந்துருச்சு, அது அதுவாக உடஞ்சி சுக்கு தூள் தூளாக விழுந்துருச்சு. பட் அந்த இடத்துல வந்து எம்டியாக இருக்குது, I didn't get any pain அப்படின்னா அப்படி அதை அந்த ஸ்டேஜ் ஸ்டேட்டஸ் அந்த ஸ்டேட்டஸில் வச்சுக்கலாமா அதை அப்படி இல்லை?
மெயினாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சு விலகிறது அப்படின்றதே வந்து because of too much of acid content இந்த கூல் ட்ரிங்க்ஸ். ஸோ கூல்ட்ரிங்க்ஸில் நிறைய அசி ஆசிட் தான் இருக்கும். ஸோ அது வந்து நம்மளோட டூத்தை லிட்ரலி முன்னாடி சொன்ன மாதிரி எனாமலை வந்து ஈஸியாக சிப் ஆஃப் பண்ணி உடஞ்சிரும் அந்த பல். அதை ட்ரீட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரீட் பண்ணணும். இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பல்லு முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி மூவ் ஆக ஆரம்பிக்கும் அந்த பிளேஸில். அண்ட் அந்த இடத்துல நமக்கு எலும்பு தேய்மானம் நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஜிராஃபில் சொல்லியிருப்பாங்களே, யூஸ் அண்ட் டிஸ்யூஸ் தியரி. ஒரு பொருளை நீங்கள் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா அது இல்லாமலே போயிடும் ஒரு இடத்துல. ஸோ அந்த மாதிரி டீத்து கீழே போன் தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துல டீத் இல்லை அப்படின்னா அந்த போன் ஸ்லோவாக வந்துட்டு ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஃப்யூச்சரில் ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் ஒரு டென் இயர்ஸ் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் இல்லை இப்போ எனக்கு வந்து அந்த பல்லை வந்து நான் திருப்பி வந்து ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி திருப்பி நான் ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு அதோட இம்பேக்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும்.
தெரியும். ம்
அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல போன் இருக்காது. ஸோ போன் இல்லைன்ற போது நமக்கு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து திருப்பி ரொம்ப நேரோ டவுன் ஆகிடும்.
ஓகே. ஸோ இப்போ cavity இருக்கிறவங்க வந்து என்ன மாதிரியான ஃபுட்ஸ் வந்து லைக் cavity இருக்குது, பெயின் வந்துருச்சு, அவங்க வந்து ஒரு ஃபில்லிங்கோ இல்லை ஒரு எனி ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்திருக்காங்க எடுத்திருக்கும் போது அதுக்கப்புறம் வந்து அவங்க லைஃப்பில் வந்து என்ன மாதிரி ஃபுட்ஸ் வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணணும்?
ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக இதெல்லாம் சாப்பிடவே கூடாது அப்படின்னு நாங்கள் ஜென்ரலாக எதுவுமே வந்து சொல்ல மாட்டோம். After you're done with the treatment you can have your regular lifestyle. Unless and until நீங்கள் வந்து அந்த டீத்தை ரொம்ப பாதர் பண்ணாமல் ரொம்ப ஹார்டாக எதுவும் அந்த டீத்தில் கடிக்காமல் இருக்கிற வரைக்கும் it will stay there.
So இந்த ஐஸ்கிரீம்ஸ் நிறையா சாப்பிடக்கூடாது. ஒரு கோல்டு ஒன்ஸ் நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்ததுக்கப்புறம் சாக்லேட்ஸ் கம்மி பண்ணுங்கள், ஐஸ்கிரீம்ஸ் கம்மி பண்ணுங்கள், ஆர் கேவிட்டிஸ் வரக்கூடிய விஷயங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஃபஸ்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டிக்கியான விஷயங்கள் நிறைய சாப்பிடாதீங்க, ஹனி சாப்பிடாதீங்க, நிறைய லிஸ்ட் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு கேட்குறேன்.
பேசிக்காக சுகர் கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் எப்போவுமே ரெடியூஸ் பண்ணுறது it is good for your oral health.
Health good whole oral ஹெல்த்துக்கு வந்து எந்த மாதிரியான கண்டிஷன்ஸான ஃபுட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்ட்ரீம் கோல்டும் நிறைய பேருக்கு பிடிக்கும், எக்ஸ்ட்ரீம் ஹாட்டும் நிறைய பேர் சூடாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர்ஸில் இருக்கக்கூடிய ஃபுட்ஸை வந்து சாப்பிட்றதுனால தான்
அது வந்து if you're able to tolerate that extreme temperatures you can go ahead with it. அதுக்கும் நம்மளோட டூத்துக்கும் ஏதாவது கோரிலேஷன் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது.
கிடையாது கிடையாது.
If you're not sensitive to that cold or hot food, very well you can eat the cold food.
okay Okay. So so ஒரு குட் ஹோல் ஓரல் ஹெல்த்துக்கு வந்து ப்ரஷிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ ஒரு டூத் ப்ரஷ்ஷை வந்து எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறது, சூஸ் பண்ணுறது, அண்ட் டூத் பேஸ்ட்டுமே எப்படி நம்ம சூஸ் பண்ணுறது?
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம போய் ஒரு ஷாப்பிங் பண்ணும்போது three different types of brushes பார்க்கலாம். ஒன்றுத்தில் வந்து சாஃப்ட்னு எழுதியிருக்கோம், ஒன்று மீடியம் எழுதியிருக்கோம், ஒன்று ஹார்டுன்னு எழுதியிருக்கோம். ஸோ இது என்ன அப்படின்னா அந்த ப்ரஷ்ஷோட பிரிசில்ஸோட டெக்ஸ்சர்.
ஓகே, ஸோ அதை யாரும் பார்க்கறதில்ல.
Soft,
எனக்கு என்ன கலர் வேணும், எனக்கு ப்ளூ வேணும், அப்படி தானே பார்க்குறோம்.
yeah, very true. So அதில் வந்து மூணு டிஃப்ரெண்ட் கேட்டகரி இருக்குது. ஸோ யார் வந்து சாஃப்ட் ப்ரஷஸ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வாயில் கிளிப் போட்டிருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து generally we prescribe a soft bristle tooth brushes.
ம் ஆ
ஜென்ரலாக ரெகுலராக நம்ம எல்லாருமே மீடியம் பிரிசில் டூத் ப்ரஷஸ் இருக்கிறது சூஸ் பண்ணணும். And coming about the toothpaste, toothpaste வந்து இந்த டூத் பேஸ்ட் தான் நல்லது, அந்த டூத் பேஸ்ட் தான் நல்லது இல்லை. It is how you brush your teeth.
ம்
So நீங்கள் ரெகுலராக ரெண்டு வாட்டி ப்ரஷ் பண்ணுறீங்க. அண்ட் ப்ரஷ் பண்ணும்போது வெறும் ஃப்ரண்ட் டீத்தை மட்டும் ப்ரஷ் பண்ணாமல் throughout your back teeth and inner surface of the டீத்தையும் நீங்கள் ப்ரஷ் பண்ணும்போது your oral health will be good. It doesn't depend upon your toothpaste and what type of toothpaste you're using.
அந்த zigzag tooth brush, criss cross brush அப்படின்னு அப்படிலாம் எதுவும் இல்லை. எந்த ப்ரஷ்னாலும் ஓகேவா?
அந்த மாதிரி ப்ரஷ் எதுக்குன்னா இப்போ வந்து மெயினாக அது வந்து once you go to your dentist they prescribe you. அவங்க வந்து உங்களோட டீத்தோட ஃபார்மை பார்த்துட்டு அதை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. சில பேருக்கு வந்து க்ரௌடிங் இருக்கும் பல்லில், எல்லா பல்லும் இடுக்கு பல்லு மாதிரி ரொம்ப பக்கத்து பக்கத்தில் இருக்கும்போது நார்மலான ப்ரஷஸ் வந்து அந்த இடத்துலலாம் ரீச் ஆகாதுன்ற ரீசனுக்காக ஜிக்ஸாக் ப்ரஷஸ் அவங்க யூஸ் பண்ணாங்க.
ஓகே ஓகே ஓகே
எல்லாருமே ஜிக்ஸாக் ப்ரஷஸ் தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் தேவைப்படாது.
ஓகே தேவைப்படாது. ஓகே டாக்டர், ஸோ நிறைய விஷயம் வந்து அபவுட் அடல்ட் ஓரல் கேவிட்டியோட அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் அதுக்கான கேர் பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசணும். ஸோ நீங்கள் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு அவேர்னஸாகவும் ஒரு ஐ ஓப்பனிங்காகவும் இருந்திருக்கும். உங்களோட இன்ஃப இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்க்கும் நீங்கள் கொடுத்த இந்த டைமுக்கும் ரொம்ப thanks.